ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திடீரென நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் செல்லும் சிற்றூர்களில் எல்லாம் குடும்பம் குடும்பமாக நாம் தமிழர் கட்சியில் வந்து இணையும் மக்கள், அதிர்ச்சியில் மண்டையை பிய்த்துக் கொள்ளும் முதல்வர் ஸ்டாலின். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் இல்ல, இவர்கள் எப்படி மக்கள் மத்தியில போய் ஓட்டு கேட்க போறாங்க, இவர்கள் நிச்சயமாக சோர்ந்து போய் உட்காரதான் போறாங்க. நாம் தமிழர் கட்சியின் கேடஸ் கடந்த தேர்தல்கள் மாதிரி இந்த தேர்தல்கள்ல களமாட வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான் இங்க உள்ள திராவிட மற்றும் ஆரிய கட்சிகளின் எண்ணமா இருந்துச்சு. முக்கியமா ஆட்சியில இருக்கக்கூடிய திமுகவும் ஒன்றியத்துல ஆட்சியில இருக்கக்கூடிய பாஜகவும் இதை மையமா வைத்துதான் நாம் தமிழர் கட்சியின் சின்னத்தை சூழ்ச்சி பண்ணி புடுங்கியிருந்தாங்க. ஆனா களத்துல வேற விதமான ரியாக்ஷன்ஸ் இப்போ நடந்துட்டு இருக்கு. இது நமக்கே கொஞ்சம் ஷாக்கா இருக்கு. அப்படிங்கும்போது ஆட்சி அரியணையில இருக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு அச்சத்தையும் அதிர்ச்சியும் கொடுக்கும் அப்படிங்கறத நம்மளால உணர முடியுது. அதாவது நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் சின்னம் இல்லைன்ட்டு சும்மா வீட்டுல முடங்கி கிடக்காம இந்த வேணா வெயிலையும் ஒவ்வொரு சிற்றூர்களாக கிராமம் கிராமமாக மக்களை போய் சந்திக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அதுல அவர்கள் செல்லக்கூடிய அத்தனை கிராமங்களிலும் அட்லீஸ்ட் ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒரு 20 முதல் 30 குடும்பங்களை நாம் தமிழர் கட்சியில இணைச்சிடுறாங்க. அதுலயும் மெஜாரிட்டியாக இருப்பது யாருன்னு பார்த்தா திமுக பாரம்பரிய குடும்பங்களா தான் இருக்கு. சோ இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியினர் சாதி பேதம் இல்லாம தமிழ்நாடு முழுவதும் அவர்கள் போகக்கூடிய கிராமங்கள்ல கிராம மக்களை தங்கள் பக்கம் ஈர்ப்பது அப்படிங்கிறது ஆளும் தரப்ப மிகப்பெரிய அளவு ஆட்டம் காண வைக்கக்கூடியதாகவே இருக்கு. இதன் காரணமாக வரக்கூடிய தேர்தல்ல நாம் தமிழர் கட்சி சின்னமே இல்லைனாலும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போறாங்க அப்படிங்கிறத ஆளும் தரப்பு உணருது. ரொம்ப முக்கியமா திமுக அதனுடைய பேஸ் வாக்க நாம் தமிழர் கட்சியிடம் மிகப்பெரிய அளவு இழக்க போறதற்கான அறிகுறியாகவே இது பார்க்கப்படுது. ஒவ்வொரு கருத்து கணிப்புலையும் திமுக கூட்டணி இங்க எப்படியும் 40-50% மேல போகும் அப்படின்னு சொன்னாலும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஒரு பொதுத்தள தலைவராக மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறாரு. அதை தாண்டி இந்த சின்ன விவகாரம் அனுதாப அலையாக தமிழ்நாடு முழுவதும் சுழன்று அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. சோ ஒரு மாற்றத்துக்கான தேடல்ல மக்கள் மிகப்பெரிய அளவு இருக்கிறாங்க. அது திமுக ஆதரவு குடும்பங்களே நாம் தமிழர் கட்சி பக்கமாக சாய்வதை நமக்கு உணர்த்துது. இதை தாண்டி இப்போ பாஜக பாமகங்கிற ஒரு பொருந்தா கூட்டணியும் அமைந்திருப்பது நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக பார்க்கப்படுது. வட மாவட்டங்கள்ல கடந்த தேர்தல்கள் எல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் டல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அதுக்கு மிக முக்கிய காரணம் வட மாவட்டங்கள்ல வன்னியரா பறையராங்கிற ஒரு அரசியலை இந்த திராவிட கட்சிகள் முன்வைத்து அதன் மூலமாக குளிர் காய்வாங்க. ஆனா இந்த முறை அதற்கான வாய்ப்பு முற்றிலும் இல்லாம போயிருக்கு. சோ தமிழ்நாட்டின் பெரும்பான்மை சமூகமான வன்னியர்களும் பறையர்களும் இந்த முறை அவர்களுக்குள்ள சண்டை போட வேண்டிய தேவை கிடையாது. ஏன்னா பாமக எந்த தொகுதியிலையும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி vck தோற்கடிக்க வேண்டிய அவசியமும் பாமகவினருக்கு பெரிய அளவு இல்லை. அப்படிங்கறதுனால பெரும்பான்மையா வன்னியர்களும் பறையர்களும் எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லாம முழுமையாக நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் மிகப்பெரிய அளவு களத்துல உருவாகி இருக்கு. இது பல வன்னியர் மற்றும் பறையர் குடும்பங்களையும் நாம் தமிழர் கட்சி பக்கமாக கொண்டு வர போகுது அப்படிங்கிறது தான் களத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்களா இருக்கு. எது எப்படியோ இந்த ஆரிய திராவிட சக்திகள் நாம் தமிழர் கட்சிக்கு தடங்களாக ஏற்படுத்தக்கூடிய அத்தனை விடயங்களுமே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு படிக்கல்லாக அமைந்து அதிகாரத்தை நோக்கி அதனுடைய பயணத்துல ஒரு மிகப்பெரிய ஊந்து சக்தியாக அமைஞ்சிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.